அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஆணையத்துக்கு அஃபிஷியல் மெயில் ஐடியும் டோல் ஃப்ரீ நம்பர் நான் அனுப்பியிருப்பேன். ஸோ நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பரில் ஒரு 10 மணிக்கு மேலே நம்ம கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, ஏன்னா நம்ம சைடில் இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னு அவங்களுக்கு சொன்னால் தானே புரியும். நம்ம பாட்டு அவங்க அடுத்தடுத்து கடந்து போயிடுவாங்க. ஓகே, இல்லை மெயிலும் பண்ணுங்கள். நான் டோல் ஃப்ரீ நம்பர் மெயில் ஐடியில் நான் வந்து டெலகிராமில் வந்து நான் அனுப்பியிருப்பேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு ஏஐ மிஷின் கிடையாது. இப்போ அடுத்தடுத்து கடந்து போகலாம். இப்போ நான் வந்து என்னென்னா, இப்போ அடுத்து ஓகே குரூப் 2 படிங்க, இதெல்லாம் இந்தந்த புத்தகத்தெல்லாம் இருக்குன்னு நம்ம இங்கே நின்று பேசுகிறது ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த புக்கில் படிங்க, இந்த புக்கில் படிங்க, இந்த புக்கில் படிங்கன்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யார்? இப்போ 3 வருஷம் 4 வருஷமாக படிக்கிறவன் திடீர்னு போய் திடீர்னு ஒரு புது புத்தகத்தை போய் படிக்கணும். இப்போ நியூ புக்கை படிச்சிருப்பான், ஓல்டு புக்கை படிச்சிருப்பான், சிறப்பு தமிழ் படிச்சிருப்பான், ஓல்டு அட்வான்ஸ் சிறப்பு தமிழும் படிச்சிருப்பான். இதெல்லாமும் படிச்சுட்டு திரும்பவும் இப்போ ஒரு புது புக்கை படிக்கணும் அப்படின்னா, இப்போ 3-4 வருஷமாக படிக்கிறவன் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு புது புக்கை படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா? ஓகே, அப்போ 10ஆம் வகுப்பு தரப்பிலான ஒரு எக்ஸாமுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் எவ்வளோ தான் படிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ சிம்பிளாக சொல்லலாம். இப்போ நான் வந்து என்னென்னா, இப்போ எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஓகேப்பா, அடுத்து குரூப் 2 படிக்கலாம், இந்தாங்க ஸ்டடி பிளான் போட்டேன், இந்த பாருங்கள் மரபு தொடருக்கு இந்த புக்கை படிங்க, பழமொழிக்கு இந்த புக்கை படிங்க, பொருள் தருக்கு இந்த புக்கை படிங்க, 300 பக்கம் இருக்குது, 5 நாள் டைம் தரேன், 5 நாளில் முடிச்சுட்டு அந்த டெஸ்ட் எழுதுங்க. ரொம்ப ஈஸி, எனக்கு பிரச்சனையே கிடையாதுங்கிற. புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. படிக்கிறது நீங்கள் தானே, நானாக உட்காந்து படிக்க போகிறேன், கொஷின் எடுக்க போகிறேன், நான் பார்க்காமலே கொஷின் பார்த்து தானே கொஷின் எடுக்க போகிறேன். ரொம்ப ஈஸி தான். உங்களை டெஸ்ட் இது பண்ணுறதும் உங்களை வழி நடத்துறதும் கைட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதான் சொல்லுவாங்களே, ஓடு ஓடுன்னு சொல்கிறது ஈஸி, ஓடுறவனுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியுங்கிற மாதிரி தான். எவ்வளோ தான், அதாவது ஓரளவு தான், எவ்வளோ தான் நம்ம மண்டையில் மாற்றினா மண்டையில் ஏற்றிக்க முடியும். அதான் சொல்கிறேன், மிஸ்ஸுனா டிஎன்பி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மிஸ்ஸுனா இதுக்காக. சரி ஓகே, இப்போ ஒரு சில டாப்பிக்கு இப்போ இந்த புக்கை வந்து எடுத்திருக்காங்க. அதே அடுத்த எக்ஸாமில் அதே ஹெட்டிங்கில் வரக்கூடிய கேள்வி அதே புத்தகத்தில் தான் வரும், நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா? இல்லை வேறு ஹெட்டிங் வேறு புத்தகத்தில் போச்சுன்னா, இப்போ ஸ்கூல் புத்தகத்துலேருந்து கேட்ட கேள்வி இந்த குரூப் 4ல் அடுத்த எக்ஸாமில் அதே ஸ்கூல் புத்தகத்துலேருந்து வராமல் வேறு இடத்துல போச்சுன்னா, புத்தகத்துலேருந்து வர கேள்வி வெளியிலையும் வெளியிலேருந்து வர கேள்வி புத்தகத்துலேயும் வந்துச்சுன்னா, எதை நம்பி எதை உறுதியாக படிக்க முடியும்? நான் கேட்குற சிம்பிளான ஒரு கேள்வி, ஒரு குரூப் 4க்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எவ்வளோ தூரம் படிக்கணும், எவ்வளோ படிக்கணும்னு ஒரு லிமிட் இருக்குல்ல, எவ்வளோ படிக்கணும்? ஒரு 10th படிக்க ஒரு மாணவன் ஒரு 10th 12th மட்டும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியுமா? அப்ளை பண்ணி அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு தகுதி இவ்வளோ போர்ஷன் கொடுத்து இவ்வளோ ஹெவி சிலபஸுக்குள்ளே, சிலபஸ் ஈஸி தான், அதுக்கான ரெஃபரன்ஸ் படிக்கிறதுக்கான சோர்ஸ் வந்து இவ்வளோ இருக்குன்னா, ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் இது படிக்க முடியுமா அப்படின்ட்டு நீங்கள் கேள்விகள், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாலேஜ் இருக்கும், எல்லாருமே வந்து ஈக்குவல் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாலேஜ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடித்தவங்களும் இருப்பீங்க, 10th முடித்தவங்களும் இருப்பீங்க, எல்லாருமே குரூப் 4 எழுதுவாங்க. அப்போ ஒரு 10th பையனோட மைண்டில் வச்சு தான் நீங்கள் ஒரு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணணும், ஒரு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பிஹெச்டி முடித்தவங்களுடைய டேலண்ட்டுக்கு இங்கே கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக இருக்கலாம். அப்போ 10th படிக்கிற பையன் அதில் வந்து பார்த்தோன்னா பாதிக்கப்படுறல்ல. அப்போ ஒரு 10th படிக்கிற பையனுடைய மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கொஸ்டின் எடுத்தால் மட்டும்தான் அதுக்குள்ளே போட்டி போடுங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே போட்டி போடணும். பிஹெச்டி முடித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட போட்டி போடட்டும், 10th படிக்கிற பையனும் போட்டி போடட்டும். அப்போ வந்து அந்த போட்டி வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும். அந்த வரையறைக்குள்ளே இருக்கக்கூடியதில் ஒரு 10th பையனுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒரு பிஹெச்டி படிச்ச ஸ்டூடெண்ட்டுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்போ ரெண்டு பேருமே அதுக்கு போட்டி போடும்போது அந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தோன்னா யார் அழகாக நீட்டாக கான்செப்டாக நல்லா படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இங்கே அப்படி இல்லையே, ஒரு 10th படிக்கிற பையனுக்கு இங்கே போஸ்டிங் எடுக்க முடியாதுங்கிற நிலைமை தான் இருக்குது. நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்க எல்லாருமே மினிமம் ஒரு டிகிரி படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஒரு டிகிரி படிச்சிருப்பீங்க. நல்லா கேளுங்க, 100ல் ஒரு 20 பேர் அப் டு வந்து பார்த்தோன்னா வெறும் 10th 12th மட்டுமே படித்தவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம்னு பாருங்கள், அவங்க எப்படி இந்த ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ கண்டென்ட் படிக்க முடியுங்களா? நீங்கள் நினச்சி பாருங்கள், அவ்வளோ விஷயங்கள் அவங்களால படிச்சிட முடியுமா? 6th to 12th தமிழுக்கு மட்டுமே நியூ புக்கை படிக்கணும். 6th to 12th new book சும்மா கிடையாதுங்க. நம்ம 12 வருஷம் நம்ம படித்ததை அட் ஏ டைமில் படிக்கணும். 6th to 12th new புக்கில் இருக்கிற தமிழ் படிக்கணும், 6th to 12th இருக்கிற ஓல்டு புக்கில் இருக்கிற தமிழ் படிக்கணும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும் அந்த புக்கு படிக்கணும். சிறப்பு தமிழ்னு ஒரு புக்கு இருக்கும், நம்மளாம் கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், அந்த புக்கில் இருக்கிற தகவல் நம்ம படிக்கணும். ஓல்டு சிறப்பு தமிழ் புக்கை நம்ம படிக்கணும். இதில் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற ஏதாவது தகவல் இருந்தால் படிக்கணும். ஓல்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் படிக்கணும். நான் சொல்கிறது தமிழுக்கு மட்டுமே. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த ஒரு சில புத்தகங்கள் ஓகே, இதையும் படிக்கணும். ஜிகேக்கு 6th to 12th இருக்கக்கூடிய என்னது சயின்ஸை படிக்கணும். 6th to 12th இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸில் வரலாறு, ஜாகிரபி, குடிமியல், புவியியல் இது எல்லாமே படிக்கணும். அவுட் ஆஃப் புக்கை தாண்டி ஜிகே படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். மேக்ஸு 6th to 10th வரை இருக்கக்கூடிய மேக்ஸில் இருக்கக்கூடிய சிலபஸ் டாப்பிக்கில் இருக்கிற கண்டென்ட் படிக்கணும். ரீசனிங் போட்டு பார்க்கணும். ஸோ அப்பா ஒரு குரூப் 4 எக்ஸாமுக்கு எதுக்குப்பா இவ்வளோ இது? ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கிறவங்க கூட அழகாக ஒரு கண்டென்ட்டை படிச்சுட்டு ஐஏஎஸ் எக்ஸாம் ஆகலாமா இருக்குது. அதை விடவே ஒரு டஃப்பான இப்போ ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களை கூட்டு வந்து, ஒரு யூபிஎஸ்சி படிக்கிறவங்களை கூட்டு வந்து அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் கொஞ்சம் எழுதிட்டு போங்களேன் அப்படி இந்த கொஸ்டினை கொடுத்து பாருங்கள். ஏ அப்பா நான் அங்கேயே போயிடுறேன்பான்னு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது நீங்கள் எடுக்கிற தேர்வு முறை.
இது என்னதுங்க அது? ஏங்க எவ்வளோ கொடுத்தாலும் படிக்கலாங்க, அது பிரச்சனையே கிடையாது. நீங்கள் உங்கள் இடத்துலேருந்து மட்டும் யோசிக்காதீங்க, எல்லாத்துக்குமாக யோசிங்க. நீங்கள் உங்கள் இடத்துலேருந்து நீங்கள் யோசிக்கும் போது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, அடுத்தது தான் நான் படிச்சிடலாம், அடுத்தது தான் படிச்சிடலாம் அப்படின்ட்டு. இதே வந்து அடுத்து குரூப் 2வில் வந்து பார்த்தோன்னா வேற ஒரு முரண்பாடாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கடந்து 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 போயிட்டே இருக்கிறதுனால, கேள்வி கேட்காதனாலவே டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தோன்னா நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், இப்படி தான் பண்ணுவோம். நம்ம என்ன 2 நாள் கத்துவாங்க, கதறுவாங்க, அடுத்து நாளைக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டுருவாங்க, அப்புறம் எல்லோரும் என்ன ஆகிடுவோம், அமைதி ஆகிடுவோம். இதுதான் நடக்கும். இதுதான் எப்பவுமே நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இதுலேயும் இப்படி ஒரு முரண்பாடு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி 2020க்கு முன்னாடியில் வரைக்கும் ஒரு தேர்வு எப்படி நடந்துச்சு நீங்களே எடுத்து பாருங்கள். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் எப்படி நடந்துச்சு? தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். தமிழை 90க்கு மேலே எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். ஈவன் வந்து அந்த எக்ஸாம் அவங்களால சரியாக பண்ண முடியலனா கூட அடுத்த எக்ஸாம்லேயாச்சும் நம்ம நல்லபடியாக படித்தா அந்த 90க்கு மேலே எடுக்கலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ என்ன பிரச்சனைனா இங்கே எதை படிக்கிறதுனே தெரியலையே. அவ்வளோ தகவல் வந்து பார்த்தோன்னா வெளியில் வெளியில் இருக்குன்னா சரி ஓகே, அதே புத்தகத்துலேருந்து திரும்பவும் கேட்பானா? இப்போ ஒரு பொருள் தருகுக்கு ஒரு புக்கு நான் பார்த்தேன். அந்த பொருள் தருகுக்கு ஒரு பொருள் தருகுக்கு 10 மீனிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்று ஒன்றுக்கு 10 10 படிக்கிறதுக்குன்னா ஏஏ மிஸ்ஸுனாங்க பசங்க ஏஏ மிஸ்ஸுனா எவ்வளோ தான் கடந்து போகிறது. சரி ஓகே, இதை விடுங்க. நீங்கள் அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம், குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம், அடுத்த குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த முடிஞ்ச எக்ஸாமுக்கு என்ன தீர்வு? இப்போ ஆல்ரெடி முடிஞ்ச இந்த எக்ஸாமுக்கு என்ன தீர்வு? இந்த ஒரு வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து நியூ புக்கு ஓல்டு புக்கு சிறப்பு தமிழில் நல்லா படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ என்ன தீர்வு? பாதிக்கு பாதி கொஸ்டின் வந்து லக்கு பேஸ் பண்ணி தான் வருதுன்னா அப்போ இந்த ஒரு வருஷம் இதுக்காக வந்து பார்த்தா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த எக்ஸாம் சரியாக பண்ண முடியாமல் போன ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன தீர்வு? அதுக்கு என்ன பதில்? அடுத்து கடந்து போகிறதுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா பேக்ரவுண்டு வந்து இருக்கலாம், சப்போர்ட் இருக்கலாம். அடுத்து கடந்து போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு வீட்டில் சப்போர்ட் இருக்கலாம். நீங்கள் ஒரு வருஷம் படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இப்போ தான் உள்ள என்டர் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபினான்ஷியலாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட இருக்கலாம். இல்லை உங்களுடைய மன தைரியத்துக்கு வந்து பார்த்தோன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. இந்த ஒரு வருஷம் தான் கடைசி ஏஜ் பாரில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பதில்? இல்லை இந்த ஒரு வருஷம் தான் அப்படின்னு டைம் லிமிட் வீட்டில் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு என்ன பதில்? இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோ மன உளைச்சலில் எவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா தன்னை வருத்திக்கிட்டு குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா குடும்பத்தில் கூட வந்து பார்த்தோன்னா அவ்வளோ எதிர்ப்புக்கு நடுவில் தன்னையும் வருத்திக்கிட்டு நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியாமல் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு தடவை எனக்கு சான்ஸ் கொடுங்க, நான் வின் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு நைட்டும் பகலும் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ என்ன பதில்? அடுத்து கடந்து போகணும்னு நம்ம சொல்லிடலாம். ஓகே, அடுத்த 1 இயர் எப்படி அந்த பசனுக்கு கிடைக்கும்? அடுத்த 1 இயர் திரும்பவும் எப்படி அவங்க வீட்டில் கேட்க முடியும்? எந்த நம்பிக்கையிலங்க கேட்க முடியும் அடுத்த ஒரு வருஷமும்?
இந்த தடவை விட்டுறக்கூடாதுன்னு தான் நைட்டு மகளும் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன தீர்வு? இப்போ அதான் பிரச்சனையே. முடிஞ்சு போன எக்ஸாமுக்கு என்ன தீர்வு? அடுத்து வர்றது ஓகே, அடுத்து வர்றதுக்கு அவங்க என்ன வந்து பார்த்தோன்னா இந்த புக்கு அந்த புக்குன்னு ஏதோ ஒன்று சொல்கிறோம்னு வச்சுங்களேன். முடிஞ்சு போன எக்ஸாமுக்கு என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியலையே. அதுதான் அதுலேருந்து கடந்தே வர முடியலைங்க. உண்மையிலுமே சொல்கிறேன். ஒவ்வொரு மெசேஜும் ஒவ்வொரு ஆடியோ மெசேஜ்லாம் படிக்கும்போது அவங்களுடைய ஆதங்க நல்லாவே, அதாவது அது கரெக்டாக தானே கேட்குறாங்க. சார் நான் நியூ புக்கை படித்தேன், ஓல்டு புக்கு படித்தேன், சிறப்பு தமிழ் படித்தேன், இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி அப்படி தானே சார் கேள்வி கேட்டிருக்காங்க. நியூ புக்லேருந்து கேட்டாங்க, ஓல்டு புக்லேருந்து கேட்டிருக்காங்க, சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டாங்க, எல்லாமே தானே சார் படிச்சிருக்கோம். இதில் இல்லாமல் நான் வந்து பார்த்தோன்னா அகாடமி புக்கு நான் வாங்கி படித்தேன், எல்லாம் தொகுத்து இருக்கிறதும் படித்தேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் 5000 கேள்விகள் இது வரைக்கும் அந்த நம்ம சிலபஸும் தகுதி தேர்வோட சிலபஸும் ஒரே மாதிரி இருக்கிற சிலபஸில் இருக்கக்கூடிய கேள்வி 5000 கேள்வி நான் படிச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே படிச்சுட்டு எனக்கு இப்படி ஒரு கேள்வி எடுத்திருக்காங்களே சார். எனக்கு என்ன ஒரே ஒரு இதுனா, சிலபஸ் யார் ஃப்ரேம் பண்ணா, நியூ சிலபஸ் யார் ஃப்ரேம் பண்ணி கொடுத்தா, எந்த கமிட்டி, எந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்க, கொஸ்டின் எந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கொஸ்டின் எடுத்தாங்க, ரெண்டுமே ஒரே குழு தான், ஒரே கமிட்டி தான் பண்ணாங்களா, வேறு வேறு ஆட்கள் பண்ணாங்களா, எப்படி கொஸ்டின் வந்து முரண்பாடாக இருக்கலாம்? நீங்கள் எடுத்த சிலபஸை நியூ சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க, எதனோட அடிப்படையில் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய தகவல் வச்சாங்க, பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் எந்த அடிப்படையில் வச்சாங்க, கேள்வி கேட்டிருக்கிறது பள்ளி பாடப்புத்தகத்தில் இல்லாத விஷயங்கள் எல்லாம் மேக்சிமம் 50% இருக்குன்னா அப்போ பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய கேள்விகள் ஒரு எக்ஸாமில் எதுக்கு வைக்கணும்? அப்போ என்ன நாங்கள் மைண்ட் செட் கொண்டு வர்றது? அடுத்த எக்ஸாமும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னா எந்த அடிப்படையில் நாங்கள் படிக்கிறது? இது 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் இந்த கொஷின்ஸ் இருக்கா? ஃபஸ்ட் இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். ஆமாம், இது 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் இந்த கேள்விகள் இருக்குது. ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கண்டிப்பாக இந்த தேர்வை வந்து ஈஸியாக எழுதலான்ட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி கொடுங்க. இதே தேர்வு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் எல்லா மாவட்ட அதிகாரியும் எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் வந்து இந்த எக்ஸாம் எழுதிட்டோம், பார்க்கலாம் எப்படி வந்து எழுதுறாங்க. இல்லை எல்லா தமிழ் பேராசிரியர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தமிழ் பேராசிரியர்களும் இந்த எக்ஸாம் எழுத விடுங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க நீங்கள் காட்டுங்க. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு யாராவது சொல்லிட்டோம் இந்த கொஸ்டின் ஈஸின்ட்டு. டிஎன்பிஎஸ்சி தலைவர் அவர்கள் கூட இந்த கொஸ்டினை பார்க்கணும், எவ்வளோ கேள்வி அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாமே. எவ்வளோ கேள்விகள் உங்களுக்கு ஆன்சர் தெரியுது, எவ்வளோ தூரம் ஒரு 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 10th படிக்கிற பையன் எவ்வளோ விஷயங்கள் மைண்டில் வச்சுக்கணும், இவ்வளோ தூரம் மைண்டில் வச்சுக்கிட்டா தான் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆமாம், ஒரு 10th படிக்கிற பையன் இவ்வளவும் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்கள். மிஷினாங்க ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு தேர்வுலையும் ஏதாவது போராடிக்கிட்டே இருந்தால் என்னங்க? அதாவது அதாவது எல்லாமே கரெக்டாக போய்ட்டு இருந்துச்சு. இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எப்பவும் போல் நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் பேட்டர்ன் படி நீங்கள் கொஸ்டின் எடுத்திருந்தா பிரச்சனையே கிடையாது. இதில் கஷ்டம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா படிக்காதவங்க இருப்பாங்க, இல்லை எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தோன்னா மறந்து இருப்பாங்க, தெரிஞ்சு தப்பு பண்ணியிருப்பாங்க, ஆப்ஷன் குழப்பியிருக்கும். இதெல்லாம் வந்து ஓகே. இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த எக்ஸாமுக்கு ஒரு நம்பிக்கை, ஓகே நம்ம கொஸ்டின் வந்து நம்ம பார்த்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கு, ஆனால் நம்ம கன்ஃபியூஷன் ஆகிட்டோம், மைண்டு பிளாங்க் ஆகி தப்பாக பண்ணிட்டோம், அடுத்த எக்ஸாம் நல்லா படித்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கையில் தான் அடுத்து மூவ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. பட் இந்த எக்ஸாமில் என்ன பிரச்சனைனா என்ன படிக்கிறதுனே தெரியலங்கிற பட்சத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இதுக்கு என்ன தீர்வு? ஓகே, அப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்து குரூப் டூக்கு படிங்க, குரூப் டூவில் தான் இந்த புக்கு படிங்க, அந்த புக்கு படிங்க. உண்மையிலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முடிஞ்சு போன பசங்களுக்கு பதில் வந்து இதுக்கு தீர்வுன்னு ஒன்று கிடைக்கலன்னா எப்படிங்க? அடுத்தடுத்து அடுத்து போயிட்டு இருந்தால் இன்னும் அவங்க இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. இது உங்களுக்கு புரியாது, இப்போ புரியாது, இது இப்போ புரியாது. திரும்பவும் அடுத்த தேர்வில் நீங்கள் வந்து இதே மாதிரி திரும்பவும் கொஷின்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு கேட்கும்போது நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு போய் எழுதும்போது உங்களுக்கு புரியும், அதோட வழி என்னங்கிறது புரியும். இதுதான் உனக்கு லாஸ்ட் எக்ஸாம், இதுக்கப்புறம் நீ புக்கே தொடக்கூடாதுன்னு ஒரு உங்களுக்கு உங்ககிட்ட உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லும்போது அந்த எக்ஸாம் இந்த மாதிரி கேட்கும்போது அதோட வழி உங்களுக்கு புரியும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன், அந்த இடத்துல இருந்து பாருங்கள், அவங்களோட நிலைமையிலேருந்து பாருங்கள், அது ரொம்ப கஷ்டம். புக்கிலேருந்து எவ்வளோ கேள்விகள் நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக கேட்டிருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. அவனை ஈஸியாக கடந்து அடுத்தது அவனே தெளிவாயிடுவான். 2 நாளில் அவனே மனசை வந்து பார்த்தா தேத்திக்கிட்டு ரெடி ஆகிடுவான். இதில் மனசை தேத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எந்த ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து இது வரைக்கும் நான் வந்து எக்ஸாம் முடித்து எனக்கு ஒரு மெசேஜோ ஒரு ஆடியோவோ கொடுத்த மெசேஜுக்கு நான் ஆறுதல் கொடுக்காம எனக்கு வார்த்தைகளே இல்லாமல் இருந்ததே கிடையாது. இந்த தடவை மட்டும்தான் என்கிட்ட வார்த்தைகளே இல்லை, என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில, என்னென்னு ஆறுதல் சொல்கிறது. விடுங்க அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலான்னாலும் என்ன சார் படிக்கிறது, எவ்வளோ சார் படிக்கிறது, திரும்பவுமா சார், இதெல்லாம் எப்படி சார் படிக்கிறது, இப்போ நியூ புக் ஓல்டு புக் இவ்வளவும் படித்து நாங்கள் போய் எக்ஸாம் எப்படி சார் எழுதுறது? அங்கே ஸ்டேட்மெண்ட்டு கொஷினாக கூற்று காரணமாக அவ்வளோ வச்சா ஒரு 3 மணி நேரத்தில் எப்படி சார் எழுத, ஒரு 3 மணி நேரத்தில் இவ்வளோ கேள்விகள் இவ்வளோ கடினமாக இவ்வளோ யோசிக்கிற மாதிரி வச்சிங்கன்னா எப்படி ஒவ்வொரு கொஷினுக்கு இப்படிலாம் எடுத்தீங்கன்னா எப்படி போய் ஒரு 3 மணி நேரத்தில் முடிக்க முடியும்? ஏன் என்னன்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏஏ மிஸ்னாங்க, அதான் ஏஏ மிஸ்னாங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு தீர்வு இதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்தே ஆகணுங்க.
இந்த எக்ஸாம்லாம் இப்போ இதெல்லாம் வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும்? இதில் எப்படி ஒரு குவாலிட்டியான ஒரு ஆஸ்பிரண்ட் இவங்க வந்து தேர்ந்தெடுத்துருவாங்கன்னு தான் எனக்கு தெரியல. நீங்கள் எல்லோரும் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து மெயில் பண்ணலாம், கால் பண்ணி நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து பார்த்தோன்னா வைக்கலாம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி இதுக்கு ஒரு பதில் இன்றைக்கி சொல்லி தான் ஆகணும், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? எல்லோரும் கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள். ஓகே, என்னோடய கோரிக்கைகளை கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.